Hello friends, welcome to Lithika samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹோட்டல் ஸ்டைல் தந்தூரி சிக்கன் ரொம்ப சுலபமாக வீட்டில் இருக்கிற மசாலாவை வச்சு எப்படி செய்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இதோட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். முதல்ல நம்ம மசாலாவை ரெடி பண்ணிக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் ரீஃபண்ட் ஆயில்ஸ் எடுத்துருக்கோங்க. அது ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவு காரத்தூள் எடுத்திருக்கா, தனி மிளகாய் தூள். அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா எடுத்துக்கலாங்க. அடுத்தது கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்து கால் டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறாங்க. அடுத்தது ரெண்டு ஸ்பூன் அளவு தயிர், கெட்டியான தயிர் சேர்த்துருக்கேன். புளிப்பான தயிர் இல்லை புளிப்பில்லாத தயிர் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அடுத்தது கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாங்க. இப்போ அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துப்போம். இப்போ கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலாவில் சிக்கனை வந்து நம்ம கோட்டிங் கொடுத்துக்கலாங்க. கடைகளில் தந்தூரி சிக்கன் செய்யறதுக்குன்னு சொல்லி கேட்டாலே போதுங்க, இதேமாதிரி நமக்கு பீஸ் போட்டு கொடுத்துருவாங்க. பாருங்கள், சிக்கனில் காரம் இறங்குறதுக்காக இது மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி கொடுத்துருவாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு கடைகளில் கேட்டாலே தந்துடுவாங்க. இப்போ மசாலாவை எல்லா இடத்துலையும் நம்ம தடவிக்கலாங்க. மசாலாவை எல்லா இடத்துலையும் நல்லா ஃபில் பண்ணி எடுத்துக்குங்க. அப்போ தான் நல்லா காரம்லாம் உள்ளார இறங்கியிருக்கும். இந்த கட் பண்ண இடத்துலையே ஃபுல்லாக நல்லா நிரப்பி விட்டுருக்குங்க மசாலாவை. இதே மாதிரி மீதி இருக்கிற சிக்கனையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா சிக்கன்லேயும் மசாலாவை தடவியாச்சுங்க. இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற விட்டுடலாங்க. அரை மணி நேரம் கழித்து பார்க்கலாம். அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. சிக்கனில் மசாலா நல்லா ஊறிடுச்சு. இன்றைக்கி நம்ம ஏர் ஃப்ரையரில் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோங்க. ஏர் ஃப்ரையர் இல்லைன்னா கடாயில் கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை போட்டு நம்ம மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு நடு திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. ஏர் ஃப்ரையரை வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை நம்ம ஏர் ஃப்ரையரில் வச்சிடலாம். இதுக்கு நமக்கு எண்ணெயே தேவைப்படாதுங்க. நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ஆயில் ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துருந்த பாருங்க, அந்த அளவு தான் நமக்கு எண்ணெய் தேவைப்படும். இப்போ டோரை க்ளோஸ் பண்ணிவிட்டு டைமிங் வச்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருக்கேங்க. ஏற்கனவே நம்ம பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணியிருக்கோம். ஏர் ஃப்ரையர் மோடில் நம்ம மாற்றிக்கலாங்க. ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் நம்ம வைக்கணும். ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம பார்க்கலாங்க. இந்த ஏர் ஃப்ரையர் வந்து நான் ஆன்லைனில் தாங்க பர்ச்சேஸ் பண்ணேன். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட்ங்க. இந்த ஏர் ஃப்ரையர் வந்து டூ இன் மெத்தடுங்க. ஏர் ஃப்ரையரில் பண்ணுற ரெசிபி எல்லாமே செய்யலாம், பேக்கிங்கும் பண்ணலாம். ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. தந்தூரி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். பார்க்கும்போது எச்சி ஊறுற அளவுக்கு நல்லா டேஸ்ட்டான தந்தூரி சிக்கன் நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதோட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கடைகளில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் தான் கிடைக்கும். வீட்டில் இருக்கிற மசாலாவை வச்சு தந்தூரி சிக்கன் எப்படி செய்யுதுன்னு பார்த்தோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.